ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். நம்ம நேரடியாகவே நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதலாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் சில விஷயங்களை குறித்து நம்மகிட்ட இன்ஃபர்மேஷனும் அனுப்புவாங்க. அதே நேரத்தில் சில கேள்விகளும் கேட்பாங்க. அதில் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்றாம் உலக யுத்தம், இந்த மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி பரபரப்பாக சில விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வலு சேர்க்குற மாதிரி சில சம்பவங்கள் நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்த் கொரியா சவுத் கொரியாவை அடிக்க தொடங்கிருச்சு. நூறுக்கும் மேற்பட்டதான அந்த ஷெல்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போது நார்த் கொரியா சவுத் கொரியா வந்து ஜனங்களை பங்கர்ஸில் போய் பதுங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதான் அது ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்கு. இப்படி எல்லா பக்கமும் ஒரு வார் ஜோன் மூடிக்கிட்டு இருக்கு. நீங்களே தெரியும் உங்களுக்கு, உலகளாவிய வார் ஜோன் மூடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மூல காரணமாக இருக்கிறது ரஷ்யாவும் உக்ரைனும். ஒரு பக்கம் அமெரிக்கா தன்னுடைய இராணுவங்களை அனுப்பி அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ண தொடங்கி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சவுத் சைனா சீயில் வந்து சைனா வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை திபெத்துக்கு எதிராக செலுத்த தொடங்கி இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி போயிட்டே இருக்கும்போது தேர்ட் வேர்ல்டு வார் இப்போ வர்றதுக்கான மிக முக்கியமான வாய்ப்பு இருக்குது. இன்னும் டிப்பில் இருக்குது. எப்படி இருக்குன்னா, நியூக்ளியர் வெப்பனை யூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே தேர்ட் வேர்ல்டு வார் இப்போ வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஆல்ரெடி நம்ம தேர்ட் வேர்ல்டு வார்க்குள்ளே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எப்போ ரஷ்யா புறப்பட்டுச்சோ அப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வேதத்தின்படி நமக்கு பார்க்கும் பொழுது தேர்டு வேர்ல்டு வார்னு இல்லை, ஆனால் ஒரு யுத்தமானது, ரஷ்யா நடத்துகிற யுத்தமானது இஸ்ரவேலுக்கு விரோதமாகத்தான் வரணும். பாருங்களேன், இந்த யுத்தம் வந்து உக்ரைனுக்கு விரோதமாக போயிட்டு இருக்கு. இந்த யுத்தம் வந்து இஸ்ரேலுக்கு விரோதமாக திரும்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா இப்போ ரெண்டு முக்கியமான காரணங்கள் இஸ்ரேல் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக செஞ்சிட்டு இருக்கு. ஒன்று, உக்ரைனுக்கு மறைமுகமாக படைகள் உதவி செய்யுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்பிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரஷ்யா யார் யாருக்கெல்லாம் தன்னுடைய கேஸ் கொடுக்கறத அடைக்குதோ ஃபியூயல், அவங்களுக்கெல்லாம் இஸ்ரேல் கொடுக்க தொடங்குது. ஸோ இது போதுமான காரணம்தான். ஆனால் இதனால் அந்த பிரச்சனை ஆரம்பிக்குமானா இல்லை. இந்த பிரச்சனை ஹோலி சைட் என்று சொல்லக்கூடியதான டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லக்கூடியதான சாலமோன் தேவாலயம் இருந்த அந்த இடத்துல பேஸ் பண்ணி தான் இது வரணும். இவங்க எல்லாருமே இப்போ இந்த வார் வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை தான் பெருசாக இருக்குன்றாங்க. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அது அப்படியே மாறும். ஒரு நாள் ரஷ்யா இஸ்ரேலிய பிரச்சனையாக மாறும். அப்போ தான் இந்த வார் வந்து பெரிய வாராக மாறும். அதுதான் எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது. ஆனால் அதற்கு முன்பாக நடைபெற வேண்டிய மிக முக்கியமான சம்பவம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மிகப்பெரிய மூன்றாம் முத்திரை என்று சொல்லக்கூடியதான பஞ்சம். இதனுடைய உச்சமாகத்தான் இந்த யுத்தங்கள் வந்து வரணும். அதாவது இந்த பஞ்சம் என்பது உலகத்தில் வருவதற்கு மூல காரணமாக இருக்கிறது இப்போ எதுன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை, பருவநிலை மாற்றம், இந்த ரெண்டு தான். குளோபல் வார்மிங், அதாவது கிளைமேட் சேஞ்ச் என்று சொல்வார்கள். இதுவும் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துக்குச்சு. ஆனால் உண்மையிலேயே இந்த பஞ்சத்துக்கு இந்த ரெண்டும் காரணமாக உச்சநிலையை அடையும் போது தான் நம்ம மிகப்பெரிய யுத்தத்தை எதிர்பார்க்க முடியும். ஆனால் இப்போ நாம் மிகப்பெரியதான பஞ்சகாலம் என்பதைத்தான் மூன்றாவது முத்திரை, அதைத்தான் நாம் நோக்கி போகிறோம். இதை பற்றின இன்னும் சில மிக முக்கியமான டீட்டெயில்ஸ் ஆதாரபூர்வமாக நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். நாம் அடுத்த எவிடன்ஸ்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியதான மிக முக்கியமான ஆயில் கம்பெனி மேன்ஸ்ஃபீல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயில் கம்பெனி மிக முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குது. என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால், ஃபியூயல் ஷார்ட்டேஜ், அதாவது எங்களுக்கு இப்பொழுது டீசல் கொடுப்பதற்கு இல்லை, அந்த அளவுக்கு ஷார்ட்டேஜ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு diesel shortage, petrol shortage, kerosene shortage, எல்லா ஷார்ட்டேஜும் நம்ம எல்லா காலத்திலும் பார்த்துட்டோம். ஆனால் அவங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் தொடர்ச்சியாக கரண்ட்டு கட்டானாலே ஜனங்க பதறிடுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் அவங்களுக்கு பல வருஷங்களாக கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இப்போ அங்கே ஃபியூவல் ஷார்ட்டேஜ் வர தொடங்கிருச்சு. சரி, இது அவங்க தான் செய்கிறாங்களா, உண்மையிலேயே அமெரிக்காவில் ஃபியூவல் ஷார்ட்டேஜ் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அமெரிக்காவுடைய எனர்ஜி இன்ஃபர்மேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்படி ஒரு ஷார்ட்டேஜ் எங்களுக்கு வந்ததே கிடையாது, இதுதான் மிகப்பெரிய ஷார்ட்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மிக முக்கியமாக ஆயில் தயாரிப்பு கம்பெனிகள். இந்த ஆயில் தயாரிப்பு கம்பெனிகள் யார்? ஓபெக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சவுதி அரேபியா, ரஷ்யா இவங்கெல்லாம் சேர்ந்தது தான். இந்த சவுதி அரேபியாவுடைய ஆயில் கம்பெனிஸ் இது எல்லாமே முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் இருந்த காலம் இருக்குது. அமெரிக்கா சொல்கிறபடி செஞ்ச காலம் இருக்குது. இன்னும் அவங்க அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஜோ பைடனுடைய இப்போ இருக்க அமெரிக்கா ஜனாதிபதி வந்த பிறகு அவருக்கும் சவுதி அரேபியாவுக்குமான இந்த உறவு சரியில்லாத காரணத்தினால இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மத்திய கிழக்கு நாடுகளெல்லாம் ரஷ்யா பக்கம் சார்கிறது. ஏன்னா ரெண்டு பேருமே ஆயில் ப்ரொடியூசர்ஸ், ரஷ்யாவும் சரி மத்திய கிழக்கு நாடுகளும், குறிப்பாக சவுதி அரேபியா. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஆயில் ப்ரொடக்ஷனை குறைக்கிறாங்க. அப்படி குறைக்கக்கூடாது, எங்களுக்கு ஆயில் தேவை அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. இப்போ சவுதி அரேபியா அதை நாங்கள் கேட்க முடியாது அப்படின்னு. இப்போ அமெரிக்கா இதனுடைய பின்விளைவுகளை சந்திப்பீங்கன்னு சொல்லுது. அதுக்கு அரேபியா என்ன சொல்லுது, இந்த மாதிரி நீங்கள் எங்களை மிரட்டுறது ஒன்றும் புதுசு இல்லை எங்களுக்கு, இந்த மாதிரி நாங்கள் பல தடவை பார்த்துட்டோம்னு சொல்லுது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து எங்கே போயிட்டுருக்குன்னா, ஒரு மிக முக்கியமான ஒரு ரெண்டு குரூப்பை உருவாக்குது. அமெரிக்கா சைடு ஒரு குரூப்பு, ரஷ்யா சைடு ஒரு குரூப். அதில் மத்திய கிழக்கு நாடுகள், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இப்பொழுது ரஷ்யா சைடு போக தொடங்கி இருக்கிறாங்க. துபாயும் அந்த இளவரசரும் போய் ரஷ்யா அதிபர் போய் பார்க்குறாரு, ரஷ்யா அதிபரை போய் பார்க்குறாங்க. இப்போ சம்பவங்கள்லாம் நடக்க தொடங்கியிருக்கு. ஸோ எனவே இந்த மிகப்பெரிய ஆயில் ஷார்ட்டேஜ் அங்கே வருவதற்கு காரணம் இது. அது அதுக்கு அடுத்த வறட்சிக்குள்ளே போக போகுது. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிகப்பெரிய வறட்சி வருஷம். அதாவது ஒஸ்ட் இயராக இருக்க போகிறது அப்படின்னு. இன்றைக்கி நிறைய பேர் ஜனவரி மாதம் உங்களுக்கு வித்தியாசமான தீர்க்க தரிசனங்களை உரைச்சாலும் சரி, இல்லை இந்த இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கொடுக்கறது இல்லை, வேர்ல்டு வைட் இன்ஃபர்மேஷன் ஒஸ்ட்டுன்னு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி தீர்க்க தரிசனம் சொன்னாலும் சரி, இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் தீர்க்க தரிசனம் கிடையாது. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி அல்லது இது ஒரு எடுக்கக்கூடியதான புள்ளி விவர கணக்கு. இதை வச்சுட்டு உலகமே சொல்லிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிகப்பெரியதான ஒஸ்ட் வருஷமாக இருக்க போது, வறட்சி மற்றும் உணவு பற்றாக்குறை இருக்கிறதுலே மிக பெருசு உணவு பற்றாக்குறை. மூன்றாவது முத்திரையினுடைய மிக முக்கியமான விஷயம் கோதுமை கிடைக்காது. ரஷ்யா உக்ரைன் தான் கோதுமையில் நம்பர் ஒன் அண்ட் டூவில் இருக்கிறாங்க. உக்ரைன் தான் வந்து பிரெட் பேஸ்கெட் ஆஃப் the பிளானட்னே சொல்லலாம். இந்த முழு உலகத்துக்குமே உக்ரைன் மிகப்பெரியதான பிரெட் பேஸ்கெட். அப்படி இருக்கும் பொழுது உக்ரைனுடைய பிரச்சனை வந்த உடனே இந்த உணவுக்கு தேவையான எல்லாமே ஸ்டாப் ஆயிருச்சு. இதில் இந்தியாவும் ஏற்றுமதியை நிறுத்திட்டாங்க, ஏன்னா நமக்கு தேவை. அப்படி இருக்கும்போது ஜூலை மாதம் ஒரு சின்ன ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன்படி இந்த வார் ஜோனை கிராஸ் பண்ணி உணவுப் பொருட்கள் மட்டும் வருவதற்காக அனுமதி கொடுக்கப்பட்டது. இப்பொழுது அதுவும் நிறுத்தியாச்சு, ரஷ்யா க்ளோஸ் பண்ணிருச்சு. ஸோ இப்பொழுது உணவு பற்றாக்குறை உச்சநிலை அடைகிறது. ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் ஏற்கனவே மிக மோசமான நிலைமை. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒஸ்ட் நிலைமைக்கு போயிடும். விலைவாசி எல்லாம் பத்து மடங்கு உயர்ந்துருச்சு ஸ்ரீலங்காவில். இப்போ பல நாடுகள் வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மூன்றாவது முத்திரையினுடைய உச்ச நிலையை பூமி அடையும். இதை ஒட்டி பருவநிலை மாற்றமும் வரும். குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சோலார் சுனாமி கிராஸ் பண்ணும். இது எல்லாமே சேர்ந்து வரும்போது மிகப்பெரியதான ஒரு உணவு பற்றாக்குறை உச்ச லெவல், பணப்பற்றாக்குறை உச்ச லெவலில் அடையும் போது உலகளாவிய மிகப்பெரியதான காரியங்கள் நடக்கும். விசுவாசிகளுக்கு நான் ரெண்டு காரியத்தை முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, தயவு செய்து வேதம் சொன்னபடி கடன் வாங்காதிருங்கள். இப்போ கடன் வாங்க தொடங்கிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் அதை அடைக்க முடியாது, நிலைமை மிக மோசமாக போகும். சில பொருட்கள், தேவையான பொருட்களை மாத்திரம் நீங்கள் வாங்குங்கள். தேவையில்லாத எந்த பொருட்களையும், லக்ஸூரி ப்ராடக்ட்ஸ் எதையுமே இஎம்ஐயில் வாங்கவே வாங்காதீங்க. மிகப்பெரிய பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். வாங்காமல் இருந்தால் நல்லது, இருக்கிறத வச்சு சமாளித்து போயிட்டோம்னா பெஸ்ட். ஆனால் ரெண்டாவது நான் உங்களுக்கு சொல்கிறேன், இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியது உலக பிரகாரமாக. ஆனால் தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். தேவ பிள்ளைகளுக்கும் உலகத்துக்கும் வித்தியாசத்தை கர்த்தர் கட்டளையிடுகிற காலம் வந்திருக்கிறது. உலக பிரகாரமாக பஞ்சம் தலைவிரித்து ஆடினாலும் அது எலியா இருக்கிற சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள்ளே வராது. அங்கே எண்ணெயும் மாவும் குறைவுபடாது. இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்தாலும் எலியாவுக்கு பஞ்சம் வராது. தேவனை யார் பற்றி இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பஞ்சம் வரவே வராது. எனவே கர்த்தர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவரை நோக்கி பார்த்தா நாம் வெட்கப்பட்டு போக போகிறதில்லை. தேவனுடைய வீடு, கர்த்தருடைய ஆலயம், தேவ பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் உணவு பற்றாக்குறை வராது. கர்த்தர் அதை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் நாம் தேவனோடு கூட இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இது இப்போது மிக முக்கியமான ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் கடைசியாக நாம் பார்த்துட்டு முடிக்க போகிறோம்.
கடைசியாக இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, டோக்கியோவில் எல்ஜிபிடி, அதாவது லெஸ்பியன், கே, பைசெக்ஷுவல், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு கூட குவேர், கொஸ்டினிங் இப்படி நிறையா இருக்குது. எல்ஜிபிடி கியூ, கியூ ப்ளஸ்ஸு இப்படி சேர்த்துக்கிட்டே போவாங்க. பி, பேன்செக்ஷுவல் அப்படின்லாம் சேர்த்துட்டே போவாங்க. யார் யாரெல்லாம் அவங்களோட ஆதரவு தெரிவிக்கிறவங்க எல்லாருடைய பேரும் பின்னாடி சேர்த்துட்டு வருவாங்க. ஆனால் இதில் டிரான்ஸ்ஜெண்டரை சேர்க்கக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஏன் அப்படின்னா, டிரான்ஸ்ஜெண்டர் என்பது அவர்கள் வந்து திருநங்கைகள் என்று நாம் சொல்லுவோம். காரணம் அவர்களுடையதான குரோமோசோம் குறைபாடு, அது உடல் ரீதியான ஒரு பாதிப்பு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பாதிப்பு கிடையாது. இவர்கள் எல்லாரும் கொஞ்சம் தங்களுடைய சிந்தனைகளிலே கரப்டட் இவங்க. ஆனால் அவங்க சரீர பிரகாரமாக ஆணாக இருந்தாலும் அவங்க சரீரம் பெண்ணாய் மாறிக்கிட்டு இருக்கும். சரீரப்பிரகாரமாக பெண்ணாக இருந்தால் ஆணாய் மாறி அவங்களால அதை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இது அப்படிலாம் கிடையாது. இவர்கள் எத்தனையோ பேர் ஆரம்பத்தில் ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணி அதுக்கு பிறகு டிவோர்ஸ் பண்ணிட்டு ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரே செக்ஷுவல், அதாவது ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் அது தப்பு, அது வேணாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு நார்மல் குடும்ப வாழ்க்கைக்கு வந்தவங்க இருக்கிறாங்க. இது வந்து சரீர குறைபாடு இல்லை, இது ஒரு வகையான முரண்பாடான சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். இது பாவம், பைபிள் படி பாவம். இன்றைக்கி நிறைய பேர் இதை வந்து தப்பு இல்லை, அவங்களையும் நம்ம நேசிக்கணும். நம்ம யாரையுமே நேசிக்கிறோம், எல்லாரையும் நேசிக்கணும். தேவன் வந்து விபச்சாரக்காரங்களிலிருந்து எல்லாரையுமே நேசிக்கத்தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர்கள் மனம் திரும்பணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நேசிக்கணுன்றதுனால அவங்க அப்படியே இருக்கட்டும், நம்ம அவங்கள நேசிப்போம், சர்ச்சுக்குள்ளே ஏற்றுப்போம், அவங்களுக்கு கம்யூனியன் கொடுப்போம், இல்லை, இதெல்லாம் ராங், ராங் டாக்ட்ரின். இன்றைக்கி கடைசி காலத்தில் ஒத்து போகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து எது கொஞ்சம் பெருசாகிட்டே போதோ அவங்களோட சேர்ந்துக்கிறவங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது சபைக்குள்ளேயும் அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் ரோமர்கள் நிருபத்தில் பவுல் கடுமையாக கூடாதுன்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இவர்களை கர்த்தர் இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தாருன்னு ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். எனவே இது வந்து utterly wrong against to Bible. எதுக்கு இது நம்ம சொல்கிறோம்? இப்போ டோக்கியோவில் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இது ஒவ்வொரு நாடுகளாக அனுமதி கொண்டே வருகிறது. இந்த அனுமதி கொடுக்குற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மேயர்ஸு, அந்த ஊரில் இருக்கக்கூடியதான ஆட்கள் எல்லாரும் போயிட்டு இதை தொடங்கி வைப்பாங்க. எனக்கு என்னென்னா, இப்படி தொடங்கி வைக்கிறவங்க நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோங்கிறாங்க. இந்த ஆதரவு தெரிவிக்கிறவங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படி செய்வாங்களா? இல்லை ஆதரவு தெரிவிக்கிற அந்த ஆட்கள் எல்லாம் போய் அந்த மாதிரி காரியத்தை ஒன்று செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் செய்ய மாட்டாங்க. ஏதாவது அங்கே அந்த ஆதரவு கிடைச்சா அதன் மூலமாக நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க தான் இப்படி செய்வாங்களே ஒழிய, இது utterly wrong against to Bible. கிறிஸ்தவர்கள் ஒரு காலம் ஒரு நாளும் இதில் ஈடுபடக்கூடாது. இதை தப்பு. இது என்னத்துக்கு முக்கியமாக சொல்ல வந்தேன் அப்படின்னா, வெளிநாடுகளில் பிள்ளைகள் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அரசாங்கமே என்கரேஜ் பண்ணுது. எப்படி பண்ணுது? உங்கள் பிள்ளைகள் ஒருவேளை இப்படிப்பட்டவர்களாக இருந்தால் அவங்கள கண்டம் பண்ணாதீங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதாவது அவங்க ஸ்கூல் படிக்கும் போதே இன்னொரு ஆண் மேலேயோ இன்னொரு பெண் மேலேயோ, அதாவது ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் மேலேயோ ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் மேலேயோ ஈர்ப்பு ஏற்படுமானால் அதை நீங்கள் வந்து என்கரேஜ் தான் பண்ணணும், அவங்கள கண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல நாடுகளில் சொல்கிறாங்க. அப்படி கண்டிக்கிற பெற்றோருக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, நீங்கள் அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு. அதாவது பூமியானது சீர்கேடும் கொடுமையினால் நிறைந்திருந்ததுன்னு இருக்கு நோவா காலத்தில். இப்போ அந்த சீர்கேடுக்கு பூமி போயிட்டு இருக்குது. அந்த சீர்கேட்டினுடைய உச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகளுக்குள்ளே வருது, சர்ச்சுக்குள்ளே வருது. இதை கண்டிப்பாக எதிர்க்க வேண்டியது. யார் சொன்னாலும் தப்பு தப்பு தான். பைபிள் படி நமக்கு இது பைபிள் தப்புன்னு சொல்லியிருக்கு, இதை நீங்களும் நானும் செய்யக்கூடாது. எனவே இதுக்காக ஜெபம் பண்ணுங்க முதல்ல. ஏன் ரெண்டு ஏன் ஜெபம் பண்ணணும்னா, இப்படிப்பட்டவர்கள் போகும்போது இவர்கள் வந்து தங்களுடைய முறைகளை விட்டு போகிறாங்க. போக போக என்ன ஆகும் தெரியுமா, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வராங்க. பேன் செக்ஷுவல்காரங்களை சேர்த்துக்கிறாங்க, பாலினம் இல்லாதவங்க, அதாவது அவங்க ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி இல்லை, இது பாலினமே கிடையாது இவங்களுக்கு. இவங்களுக்கு அப்படிப்பட்டவங்க இதோடு சேர்ந்து கொள்கிறாங்க. கடைசியாக மிருகத்தோடு புணர்றவங்க இதில் சேருவாங்க. எல்லா அருவருப்புக்காரங்களும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு சட்டப்படி அங்கீகாரம் வாங்கிட்டு இவங்களையும் நம்ம அங்கீகரிக்கணும்னு சொல்லுவாங்க. அங்கீகரிக்கிறது மாற்றமல்ல, இவங்க சமுதாயத்தில் இவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க அதை அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. ஆனால் சபைக்குள்ளே அனுமதி கிடையாது. சபைக்குள்ளே இவங்களுக்கு எந்த விதமான அனுமதி கொடுக்கப்பட முடியாது. பரிசுத்தமானது நாய்களுக்கு கூடாதுங்கன்னு பைபிள் சொல்லுது. அப்படிப்பட்ட காரியங்களை இவர்களுக்கு கொடுக்க முடியாது. எனவே இவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்பர் ஒன். நம்பர் டூ, இப்படிப்பட்ட கொடுமைகள் அதிகரிக்கும் போது அதை அங்கீகரிக்கிற தேசமோ அதை அங்கீகரிக்கிறதான நகரமோ தேவனுடைய கோபாக்கினைக்கு இது உட்படும். அதில் நம்ம பார்த்துருக்குறோம், சோதோமை பற்றி பார்க்குறோம். மிக முக்கியமான அடையாளம் அங்கே சொல்லப்படுது. எனவே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும்போது அப்படிப்பட்ட அழிவுகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. திறப்பின் வாசலை நிற்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. தொடர்ந்து நாம் ஜெபிப்போம், இதெல்லாம் மாறணும், இந்த நிலை மாறணும். குறைஞ்சபட்சம் நம்முடைய தேசத்தில் இருந்தாவது இது வராதபடிக்கு மாறணும். அந்தந்த தேசக்காரங்க அவங்கவுங்க ஜெபம் பண்ணாங்கன்னாவே அந்தந்த தேசத்தை விட்டு இது மாறும். இதெல்லாம் மாறாதுங்க, வாய்ப்பு இல்லை. சட்டம் இன்றைக்கி எத்தனையோ நாளில் எத்தனையோ சட்டங்கள் தலைகீழாய் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த சட்டமும் மாற்றி அமைக்கப்படும். நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.